என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்திலிருந்து தான் நான் இப்போ பேசுகிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். அதே போல் சென்னை MMDA காலனியில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் தொடர்ந்து ஈவினிங் பிரார்த்தனை நடக்கும் சாய்ராம். உங்களுடைய பிரார்த்தனைகளை நமக்கு அனுப்பி வைங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். நிறைய பேர் சாயனா பாபாவோட அந்த ஒரிஜினல் புகைப்படம் எங்களுக்கு அனுப்பிட்டீங்க, அதை எப்படி கும்பிடணுன்றதை ஒரு வீடியோ போடுங்க சாய்ராம் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக சாய்ராம், நிறைய பேர் அதை வாங்கியிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே இது இருக்கிறார்ல, இவரு தான். நம்ம ஷிரடிக்கு போனீங்கன்னா தெரியும், ஷிரடியில துவாரகமாயில அவர் உட்காந்துருப்பாரு, எதிர்க்க ஆட்சி இருக்கும், இந்த பக்கம் வந்து பாபா உட்காந்துருப்பாரு அந்த பல்லக்கில். இது எங்க இருக்குன்னா, இந்த பாபா எங்க இருப்பாருன்னா சாவடியில பார்க்கலாம் நீங்க. சாவடி, அதுக்கப்புறமா குருஸ்தானம், அந்த வேப்ப மரத்தடியில பாத்தீங்கன்னா இவர் தான் இருப்பார். நீங்க பாத்தீங்கன்னா இவர் தெரியும். இவர் பாபாவோட ஒரிஜினல் புகைப்படம். நான் ஷிரடிக்கு போகும்போது எனக்கு கிடைச்சது. நான் நிறைய பேருக்கு அனுப்பிச்சிட்டேன், இப்போ இல்லை, ஏற்கனவே பல பேர் இதை வாங்கியிருப்பாங்க. கிட்டத்தட்ட நான் 5 வருஷத்துக்கு முன்னாடியே இது நிறைய பேருக்கு போய் சேர்ந்துடுச்சு. இப்போ திரும்பவும் நிறைய பேர் கேட்கும்போது தான் திருப்பி நான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்படி புதுசாக வாங்கினவங்க எப்படி கும்பிடணும்? பாபா ஒரு 30 நாள்லேயே பாபா இவர் பேசுறது நமக்கு கண்டுபிடிக்கலாம் சார். இவர் நம்ம கூட பேசுவார், உண்மையிலே இவர் பேசுகிற தெய்வம். நீங்கள் நம்மளால நம்ப வேண்டிய பல முறை இவர் நம்ம கூட பேசியிருக்கிறார். நான் முதல் முதல்ல அப்பாவை கும்பிட்டது எனக்கு இவர் மூலமாக தான் கும்பிட்டேன். எனக்கு தெரியும், எங்கள் வீட்டில் இப்பயும் அந்த படம் போட்டது இருக்கும். நம்ம பல்லக்கு ஊர்வலத்தில் இதை வச்சு தான் எடுத்துன்னு போகிறது, இவரோட படத்தை தான் எடுத்துன்னு போவோம். இவரை எப்படி கும்பிடணும்? கண்டிப்பாக காலையில் கும்பிட்டா ரொம்ப நல்லது சார். நான் திரும்பவும் சொல்கிறேன், இவரை காலையில் கும்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. காலையில் 6 மணிக்குள்ளே கும்பிட்டா ரொம்ப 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 நல்லது. சாயனா நான் ஷிஃப்ட்டுக்கு போகிறேன்னா உங்களுக்கு ஓய்வான நேரத்தில் மதியானம் இல்லை இரவு முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் காலையில் கும்பிட பாருங்க. அப்படி காலையில் முடியாதவங்க உங்களுக்கு எப்போ ஓய்வோ அப்போ உட்காந்து கும்பிடுங்க. ரொம்ப அமைதியாக கும்பிடலாம். 30 நாளில் பாபா எப்படி பேசுவார்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக பேசுவார். நாம் செய்ய வேண்டியது, காலையில் நீங்கள் இவரை கும்பிட்றதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு தான் கும்பிடணுமாலாம் இல்லை சார். முகம் கை காலெல்லாம் நல்லா கழுவிட்டு அவர் முன்னாடி உட்காந்து கும்பிட்டா ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்சு உட்காந்து கும்பிட்டாதான் இதுக்கு நல்லா பல நிறைய பேர் நிற்பாங்க. உட்காந்து கும்பிடணுமா? கண்டிப்பாக உட்காந்து கும்பிட்டா ரொம்ப, நின்றுலாம் கும்பிடாதீங்க தயவு செஞ்சு. பாபா உட்காந்து கும்பிடுங்க. இவரை தனியாக ஃப்ரேம் போட்டிங்க இல்லை லேமினேஷன் போட்டிங்கன்னா தனியாக இவருக்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சு நீங்கள் உட்கார்ற மாதிரி எங்கேனாலும் உட்காரலாம் சார். நான் பெட்ரூமில் உட்காந்து பண்ணலாம், ஹாலில் உட்காந்து பண்ணலாம், உங்களுக்கு கிச்சன் தான் கிச்சன்லேயே உட்காந்து பண்ணுங்க, தப்புலாம் இல்லை. ஆனால் இவரை உட்காந்து பண்ணுங்க, ரொம்ப நல்லது. முதல்ல எழுந்த உடனே இவருக்கு ஒரு டம்ளர் தண்ணி வைக்கணும். சாப்பிட்றதுக்கு சர்க்கரையோ இல்லை சாக்லேட்டோ பிஸ்கெட்டோ ஏதோ ஒன்று தயவு செஞ்சு வச்சுருங்க. காலையில் வச்சிங்கன்னா அது அடுத்த நாள் வரைக்கும் இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. காலையில் நீங்கள் வச்சுட்டு இவர் முன்னாடி சப்பளங்கால் போட்டு நல்லா ஆசுவாசமாக உட்காந்துட்டு முதுகு நேராக அவர் நிற்க வச்சுட்டு முதல்ல இவர் பாதத்தை பார்க்கணும். இவர் பாதம் இருக்குல்ல, இவர் பாதத்தை பார்த்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் இப்படி 3 தடவையோ 5 தடவையோ உங்களால் 11 தடவையோ உங்களால் எவ்வளோ நாளைக்கு சொல்ல முடியும், ஒரு 3 தடவை இல்லை 5 தடவை 11 தடவை சொல்லி முடிச்சுட்டு ரெண்டாவது இந்த கை இருக்குங்கள, கையும் காலும் சேர்ந்த இடம், உங்கள் பார்வை அங்கே போகணும். முதல்ல பாதம், ரெண்டாவது இந்த கை காலும் சேர்ற இடத்துல திரும்பவும் அங்கே போயிட்டு ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் 11 முறையோ 3 முறையோ 5 முறையோ அது உங்களுடைய விருப்பம். நானும் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன். இதை முடிச்சுட்டு திரும்பவும் இந்த முட்டிக்கு வந்துடுங்க. இந்த முட்டிக்கு வந்துட்டு அப்புறமா அவருடைய நெஞ்சு. ஆனால் நீங்கள் அவர் பார்வையை வந்து இங்கே வச்சுட்டு நீங்கள் சொல்லும் போது இதை தான் சொல்லணும். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். அடுத்தது நெஞ்சு, அதுக்கப்புறம் இந்த ஷோல்டர், அப்புறம் இந்த ஷோல்டர், அப்புறம் அவருடைய கண். உங்களுடைய பார்வை கீழிருந்து மேலே போய் அவரை பார்க்கணும். பார்த்துட்டு திரும்பவும் அதே ஆர்டரில் கீழே இறங்கணும். அவர் கண்ணை சொல்லி முடிச்சு திருப்பி இந்த ஷோல்டரு, இந்த ஷோல்டர், அவர் நெஞ்சு, அதுக்கப்புறம் இங்கே இந்த கை, அவருடைய இந்த பாதம், பாதத்தோட சொல்லி முடிக்கணும். இப்படி ஒரு 3 முறை பண்ணா போதும். முதல்ல ஆரம்பிக்கும் போது இங்கே ஆரம்பிக்கிறீங்க, தலையில திருப்பி அவர் கண்ணில் போய் முடிச்சுட்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் என்ன நினச்சி கேட்குறீங்களோ அதை மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு அமைதியாக உட்காந்து இந்த ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் அப்படி சொல்லிக்கொண்டே மேலே பார்த்தீங்கன்னா 30 நாளில், 30 நாள்லாம் தேவையில்லை உங்களுக்கு. நான் சொல்கிறது ஒரு பேச்சுக்கு 30 நாளே தேவையில்லை. அதுக்கு முன்னாடியே பாபா இவர் பேசுவார் உங்க கூட. அவ்வளோ தத்துரூபமாக பேசக்கூடியவர். நீங்கள் என்ன நினச்சி கேட்குறீங்களோ அதை அப்பா அப்படியே செய்வார். அவ்வளோ சக்தி வாய்ந்தவர். இவரோட போட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் கண்கள் பாருங்களேன், அவ்வளோ சக்தி வாய்ந்தவராக இருப்பார் அவர். யாருக்காவது இது இன்னும் வேணும்னா நான் ஒரு ஃபோன் நம்பர் தரேன். அந்த ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அந்த சாய் சகோதரி அனுப்புவாங்க. நான் அனுப்ப முடியாது கண்டிப்பாக, ஏன்னா அவங்க தான் இந்த வேலையை செய்கிறாங்க, இப்போ அனுப்புகிற வேலை எல்லாமே. எனவே அந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு, இல்லை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு அவங்களுக்கு தனியாக வாட்ஸ்அப் நம்பர் தரேன். கீழே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரே வரும். என் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இல்லையா அவங்க வாட்ஸ்அப் நம்பரும் நான் தரேன். நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைப்பாங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து 30 நாள் இவரை கும்பிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை உணர்வீங்க. அப்பா உங்க கூட பேசுறதையும் நீங்கள் பார்க்க முடியும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்பா பேசணும், நம்மளுடைய சொல்றதை காதுல விழணும், நம்ம மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கணும். பிரச்சனைகளோட வாழ்ந்துன்னு இருக்கிறோமே, நமக்கு இதுலேருந்து ஒரு தீர்வு கிடைக்கணும்னா உண்மையிலேயே இதை கும்பிடலாம், மன அமைதி கிடைக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், மன அமைதி 100% கிடைக்கும். 100% மன அமைதியும் பிரச்சனைக்கு தீர்வதற்கு ஒரு வழியும் காட்டுவார் அப்பா. இதை மட்டும் நல்லா புரிஞ்சு கொண்டால் போதும், அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க இதை மட்டும் அனுப்ப மாட்டாங்க. நம்ம துவாரகமாய் பாபா போட்டோவும் சவண மஞ்சரி, பாபாவோட உதி, பாபாவோட சின்ன பாக்கெட் சைஸில் ஒரு படம், இது எல்லாமே சேர்த்து அனுப்புவாங்க. இது எல்லாமே சேர்த்து உங்கள் வீடு தேடி வரும். இது எல்லாமே கொரியர் எல்லாமே சேர்த்து அவங்க 300 வாங்குறாங்க சார். ஏன்னா எவ்வளோ பணம்னு கேட்குறீங்க, 300 ரூபா வாங்குறாங்க. உங்களுக்கு பாதுகாப்பாக வந்து சேரும். ஏன்னா இதை மடங்கக்கூடாது, அப்படியே கிளாத் கவரில் போட்டு அனுப்புகிறாங்க. இது எல்லாமே சேர்த்து அவங்க 300 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. வேணுன்றவங்களும் அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்பாவோட 30 நாளுக்குள்ளே நம்ம பேசணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இவர் உங்க கூட பேசுவார், 100% பேசுவார். அவர் பேசுறதை நீங்கள் உணர முடியும். முயற்சி பண்ணி பாருங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். ஓம் சாய்ராம்.